கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று பேதுரு மூணு பதினேழு. தீமை செய்து பாடு அனுபவிப்பதை பார்க்கிலும் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மை என்று அங்கே பேதுரு எழுதுகிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அலுவலகத்தில் ஒரு மேனேஜருக்கு கீழே ஒரு கிளர்க்கு பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் எப்பொழுதுமே அலுவலகத்துக்கு லேட்டாகவே வருவார். ஏனென்றால் அவர் வர்ற வழியில் எல்லாருக்கும் உதவி செய்துக்கிட்டு எல்லாருக்கும் பலவிதமான ஆபத்தில், கஷ்டத்தில், நெருக்கத்தில் யாருக்காவது உதவி செஞ்சுட்டு அவர் வரத்துக்கு லேட் ஆகிடும். அந்த மேனேஜர் இவரை திட்டோ திட்டுன்னு திட்டிடுவார். என்னப்பா நீ ஆஃபீஸுக்கு வேலை செய்கிறியா, மற்றவங்களுக்கு வேலை செய்கிறியா, போப்பா, இனிமேல் லேட்டாக வந்தேன்னா உனக்கு லீவு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாராம். அடுத்த நாள் ஒரு நாள் என்ன செஞ்சாராம், ஒரு பாப்பா வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் அந்த பிள்ளைக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அந்த பிள்ளைய அந்த பாப்பா அப்படியே கூட்டிகிட்டு ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அதை நீங்கள் கொஞ்சம் பராமரிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். அப்போ வந்தால் லேட் ஆகிடுச்சு ஆஃபீஸுக்கு. அன்றைக்கும் லேட் ஆகிடுச்சு. இந்த பார், எங்கே போயிட்டு வர, நீ இவ்வளவு நாளாக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, எப்போ பார்த்தாலும் லேட்டாக வந்துக்கிட்டே இருக்கிறியப்பா, நீ உன்னை என்ன செய்யுதுன்னே தெரில, பேசாமல் நான் இதான் உனக்கு கடைசி, நாளைக்கு இந்த மாதிரி லேட்டாக வந்தேன்னா அவ்வளோதான், தினம் லீவ் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாராம். நீ போ, இன்றைக்கி உனக்கு லீவு தான் அப்படின்ட்டாராம். அவர் மனசு ரொம்ப அவர் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாராம், நீ இப்படி எல்லாருக்கும் உதவி செஞ்சுன்னு கிடக்கிறியே, உன்னை எவனாவது நல்லவன் சொல்லியிருக்கிறானா? உனக்கு உதவி செஞ்சவன் உனக்கு எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவன் என்னைக்காவது கூப்பிட்டு ஐயா நான் உன்னால தான் நான் உயிரோடு வாழ்கிறேன் அப்படின்னு உனக்கு சொல்லியிருக்கானா? ஒருத்தர் சொல்லலையே, போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாராம். போகும்போது அப்படியே மன கஷ்டத்தோடு போகிறார். சரி, இன்றைக்கி லீவு போட்டாச்சு, அந்த பாப்பாவை நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்தோம்ல, சரி நம்ம போகலாம், அந்த பாப்பாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படி போனாரா. அங்கே டாக்டருங்க எல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த பாப்பா நல்லா இருக்குது. அப்போ கொஞ்சம் இருங்க இருங்க, நீங்கள் உடனே போயிடாதீங்க, இந்த பாப்பாவோட அப்பா வராரு, அவருக்கு உங்களை நீங்கள் தான் காப்பாற்றுனீங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அப்பா வராராம். வந்துட்டு உடனே பிள்ளைக்கு ஆக்சிடெண்ட் ஆனது அங்கே தெரிஞ்சிருச்சு அவங்க அப்பாவுக்கு. உடனே அவர் வராரு, ஆஃபீஸ்லேருந்து வராரு. வந்து பார்த்தா அந்த பிள்ளைக்கு நல்ல உயிரோடு இருக்குது. அப்போ டாக்டர் சொன்னாராம், உங்கள் பிள்ளையை காப்பாற்றினவர் இவர் தான். இவரா? ஓய், என் அலுவலகத்தில் வேலை செய்கிற கிளர்க்காச்சே. அவர் மேனேஜரு அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு அவர் அந்த பையனை பார்த்து சொல்கிறாரு, கோச்சிக்காதப்பா, இன்னைக்கு நானும் என் பிள்ளையும் உயிரோடு இருப்பதற்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொன்னாராம். பார்த்தீங்களா, இந்த மகன் பாடுபட்டது, எல்லாருக்கும் தீமை செய்து நாம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், இவர் நன்மை செய்து பாடுபட்டார். அப்படியாக வேதனை நீங்கள் பார்க்கும்போது ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நாற்பதாவது அதிகாரத்தில் அவர் சொல்கிறார். நாற்பது இரு அங்கே நாம் பார்க்கும்போது முப்பத்தி எட்டுலேருந்து பாருங்க. இந்த இருபது வருஷமாய் காலமாய் அவர் மருமகன் லாபான்ட்ட சொல்கிறார், உம்மிடத்தில் இருந்தேன், உம்முடைய செம்மறியாடுகளும் வெள்ளாடுகளும் சினை அழியவில்லை, உம்முடைய மந்தையின் கடாக்களும் நான் தின்னவில்லை, பீருண்டதை நான் உம்மிடத்தில் கொண்டு வராமல் அதற்காக நான் உத்தரவாதம் பண்ணினேன். பகலிலே களவு போனதையும் இரவிலே களவு போனதையும் என் கையிலே வா கேட்டு வாங்கினேன். பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது, நித்திரை என் கண்களுக்கு தூரமாய் இருந்தது. இவ்விதமாய் பாடுபட்டேன். மாமா, உங்கள் வீட்டிலேருந்து இவ்விதமாய் பாடுபட்டேன். ஆனால் எனக்கு நீங்கள் திருட்டு பட்டம் கட்டினீங்க, சம்பளத்தை பத்து முறை மாற்றினீங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படின்னு அந்த பாடுகளெல்லாம் அவர் சொல்கிறார். ஆனால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எபிரேயர் பதிமூணு பன்னிரெண்டில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நகர வாசலுக்கே புறம்பே பாடுபட்டார். அவர் பாடுபட்டதுனால தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகம் முழுவதையும் உலகம் முழுவதும் ரட்சிப்புக்கு அடையாளமா அவர் பாடுபட்டதுனால தான் உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டார். ஒரு தகப்பன் ஒரு குடும்பத்தில் பாடுபடுறாருன்னா ஒரு குடும்பத்தை காப்பாற்ற நம்முடைய ஆண்டவராக இயேசு பாடுபட்டது அந்த குடும்பத்தை நம்முடைய நம்ம அனைவரையும் காப்பாற்ற. யாக்கோபு பாடுபட்டான். அவன் தீமை செய்து தீமை செய்யவில்லை, நன்மை தான் செஞ்சான். நன்மை செய்து பாடுபட்டான். அதனால் எல்லாரையும் அவன் காப்பாற்றினான். உலகம் முழுவதுக்கும் பன்னிரெண்டு கோத்திரங்கள் மூலமாக அவன் மூலமாக வந்து அவனுடைய சந்ததியில் அந்த யாக்கோப்பிலே ஒரு நட்சத்திரம் தோன்றும் என்று சொன்னது போல அந்த நட்சத்திரம் தான் அவருடைய அவருடைய வழியாகத்தான் இந்த பன்னிரெண்டு கோத்திரத்தின் மூலமாக தான் இயேசு வந்து இந்த பூமியிலே பிறந்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படி வெறும் கையும் கோலுமாய் போனவனை இரு பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணின தேவன் பாடுபட்டதுனால நன்மை செய்தான் அவன். ஆனால் தீமையை அவர்களை யாரும் ஒரு நாள் அவனுக்கு செய்யலை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில நீங்களும் அது மாதிரி இருக்கீங்களா? யாக்கோபு இரண்டு பரிவாரங்களோடு அவன் புறப்பட்டு வந்தது போல உங்களுக்கும் இரண்டு பரிவாரங்களை கொடுத்து உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இதுவரை நடத்தின கர்த்தர் இனியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.